முன்னோர்களுடைய ஆசிர்வாதம் முழுமையாக நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா இந்த மகாலய அமாவாசைனால நம்ம தவறவே விடக்கூடாது. அந்த அமாவாசை நாளில் தவிர்க்க வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு உணவு என்ன அப்படிங்கிறத பற்றியும், வீட்டில் பண கஷ்டமும் மன கஷ்டமும் வருவதற்கான வாய்ப்பு அந்த ஒரு உணவு தான் நமக்கு ஏற்படுத்துது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு மறந்தும் அந்த உணவை சமைக்காமல் இருப்பது மிக மிக சிறப்பு. அதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம். நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. கர்ம வினையில் பித்ரு கடன் அப்படின்னு சொல்லப்படும் முன்னோர்களுக்கான கடன் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்மோடு வாழ்ந்து மறைந்த நம்ம முன்னோர்களின் ஆத்மா மகிழ்வாக நமக்கு தொடர்ந்து ஆசிர்வாதம் வழங்கணும் அப்படின்னா நாம் அவர்களுக்கு செய்ய வேண்டிய கர்ம காரியங்களை தவறாது செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதற்கான மிக மிக அற்புதமான காலகட்டம்தான் இந்த மகாலய பட்ச காலம் அப்படின்னு சொல்லப்படும் இந்த 15 நாட்களும். அந்த 15 நாட்களின் இறுதியில் வரக்கூடிய இந்த மகாலய அமாவாசை நாளில் வீட்டில் அவர்களுக்கு பிடித்த உணவை தயார் செய்து நம்ம படையலாக வைப்போம். அவர்களுக்கான தர்ப்பண காரியங்களை செய்வோம். அவ்வளவு சிறப்பு மிகுந்த அந்த மகாலய அமாவாசை நாளில் மிக மிக முக்கியமான ஒரு உணவை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். அது ஏன் அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். ஆத்மாவை புத்திர நாம அசித் அப்படின்னு வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த வாக்கியம் அப்படிங்கிறது நமக்கும் நம் முன்னோர்களுக்குமான தொடர்பை தெளிவாக விளக்குது. நம்ம முன்னோர்கள் இந்த உலகை விட்டு சென்றாலும் அடுத்து வேறு பிறவி எடுத்திருந்தாலும் நம்மிலும் நம் சன்னதியிலும் அவர்களுடைய தொடர்பு தொடர்ந்து தொடர்ந்து இருந்து வருது அப்படின்னாலும் நம்ம முன்னோர்களுக்கான நன்றியை, மரியாதையை, வணக்கத்தை, கடமையை தர்ப்பணம் முதலான சடங்காக நம்ம செலுத்தி வருவது வழக்கம். அத்தகைய தருணத்தின் பொழுது பித்ருகளின் பசிக்கும் தாகத்துக்குமாக எல்லையும் தண்ணீரையும் நம்ம அர்ப்பணம் செய்கிறோம்.